சிவாய நமக. தேவார பாடல் பெற்ற பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயில் உறையூர். திருச்சியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உறையூர் என்ற ஊரில் இந்த பழமையான சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயமானது தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை திருத்தலங்களில் இந்த திருக்கோயில் 5வது திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலை வழிபாடு செய்பவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்பதால் இந்த திருக்கோயில் திருமுக்கீச்சுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டுள்ள மண்டபத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மண்டபத்தின் இடதுபுறம் விநாயகப் பெருமானின் சன்னதியும் வலதுபுறம் முருகப்பெருமானின் சன்னதியும் அமைந்துள்ளது. முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். வள்ளி தெய்வசேனையுடன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமானுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதி. மூன்று அடுக்குகள் கொண்ட அழகான கோபுரம் நம்மை அன்புடன் வரவேற்கிறது. இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தின் அடியில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமானின் திருவுருவத்தை தான் இப்பொழுது நாம் இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவள் நிலவுலாவிய நீர்மலிவேணியல்.
இந்த திருக்கோயிலில் இரண்டாவது பிரகாரத்தில் மிக அழகிய வேலைப்பாடுடன் மிக பெரிய திருவுருவத்துடன் அமர்ந்த கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் நந்தியம்பெருமானை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
இரண்டு திருச்சுற்றுகள் கொண்ட இந்த திருக்கோயிலில் முதலாம் திருச்சுற்றில், அதாவது முதலாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள கொடிமரத்தையும் நந்தியம்பெருமானையும் பலிபீடத்தையும் தரிசனம் செய்த பிறகு மூலவரான சிவபெருமானை நாம் இப்பொழுது தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதலாம் திருச்சுற்றில் அமைந்துள்ள இந்த மண்டபம் மிக அழகிய வேலைப்பாடுடன் கூடிய தூண்களுடனும் ஒவ்வொரு தூண்களிலும் கலைநயமிக்க புடைப்புச் சிற்பங்களை நாம் இந்த தூண்களில் தரிசனம் செய்ய முடியும். முதலாம் பிரகாரத்தில் கொடிமரத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள விநாயகப் பெருமானின் திருவுருவத்தை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். மூலவர் சிவபெருமானின் சன்னதியை நோக்கி அமைந்துள்ள நந்தியம்பெருமானின் திருவுருவம். கருவறையின் இடதுபுறம் அமைந்துள்ள சிறிய சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானின் திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். வலதுபுறம் அமைந்துள்ள தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமான். சோழ மன்னனான கரிகால் பெருவளத்தான் தன் பட்டத்து யானை மீது ஏறி இந்த பகுதியை உலா வருகின்ற பொழுது யானைக்கு மதம் பிடித்தது. யானையின் மேல் அமர்ந்திருந்த அரசனும் பாகனும் திகைத்து நின்ற பொழுது கோழி ஒன்று பறந்து சென்று யானையின் மத்தகத்தின் மீது அமர்ந்து அதை குத்தி தாக்கியது. கோழியால் தாக்கப்பட்ட யானை மதம் நீங்கி இயல்பு நிலைக்கு வந்தவுடன் அந்த கோழி ஒரு வில்வ மரத்தடியில் சென்று மறைந்தது. வில்வ மரத்தடியில் தேடி பார்த்த பொழுது அங்கே சிவலிங்கம் ஒன்று இருப்பதைக் கண்டு இந்த இடத்தில் சிவபெருமானுக்கென்று இந்த கோயிலை எழுப்பினான். ஆகையால் இந்த ஊருக்கு கோழியூர் என்று மற்றொரு பெயரும் உண்டு. இந்த காட்சிகள் அனைத்தும் இங்குள்ள தூண்களில் புடைப்புச் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பனக்கை மும்மத வேழம் உரேந்தவள் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவள். பனக்கை நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவள் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்த
கருவறையின் முன்பு அமைக்கப்பட்டிருக்கும் மண்டபம் அர்த்த மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலின் அர்த்த மண்டபத்தை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். இங்குள்ள சிவபெருமான் பிரம்மதேவனுக்கு 5 வண்ணங்களில் காட்சி கொடுத்ததால் ஐவண்ண பெருமாள் என்றும் பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற திருநாமத்துடனும் வழிபாடு செய்யப்படுகிறார். பஞ்சபூத தலங்களாகிய சிதம்பரம், திருவானைக்காவல், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மற்றும் காளகஸ்தி ஆகிய தலங்களில் அருள் பாவிக்கும் சிவபெருமான் 5 பூதங்களையும் ஒன்றாக்கி உறையும் தலமே இந்த உறையூர் ஆகும். நாமும் நம்முடைய பிரார்த்தனையை இத்தல இறைவனிடம் விண்ணப்பிப்போமா?
கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. மறந்து உய்வனோ.
அம்பிகைக்கென்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அம்பிகை காந்திமதி அம்மன் என்ற திருநாமத்துடன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். இங்குள்ள காந்திமதி அம்மன் நாகலோகத்தில் நாகக்கன்னியரால் பூஜிக்கப்பட்டு சோழ மன்னரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த திருக்கோயிலின் முதலாம் பிரகாரத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். 63 நாயன்மார்களுள் ஒருவரான புகழ்ச்சோழ நாயனார் இந்த திருத்தலத்தில் தான் அவதரித்தார். இந்த சிவாலயத்தில் புகழ்ச்சோழ நாயனாருக்கென்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். புகழ்ச்சோழ நாயனார் என்று போற்றப்படும் இவர் உறையூரை ஆட்சி செய்த ஒரு சோழ மன்னராவார். சிற்றரசன் ஒருவருடன் போரிட்டு வெற்றி கண்ட புகழ்ச்சோழ நாயனார் போரில் மடிந்து கிடந்த படை வீரர்களுள் ஜடாமுடியுடன் திருநீறு பூசிய சிவனடியார் ஒருவரின் தலையைக் கண்டு மிகவும் வேதனையுற்று சிவனடியார் ஒருவரை கொன்று விட்டோமே என்று மனம் நொந்து தன்னுடைய மகனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு மகனிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு அந்த சிவனடியார் தலையுடன் நெருப்பில் வீழ்ந்து தான் தெரியாமல் செய்த பாவத்திற்காக தன்னுடைய உயிரை துறந்து முக்தியும் பெற்றார். இந்த நிகழ்வை விவரிக்கும் ஓவியத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலில் இறைவனான சிவபெருமான் பிரம்மதேவனுக்கு மட்டுமல்லாமல் உதங்க முனிவருக்கும் 5 நிறங்களில் காட்சி கொடுத்துள்ளார். முதலாம் திருச்சுற்றில் உதங்க முனிவருக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். உதங்க முனிவர் ஒரு நாள் தன்னுடைய மனைவியுடன் கங்கை ஆற்றில் நீராடிய பொழுது அவருடைய மனைவி முதலையால் இழுத்துச் செல்லப்பட்டார். ஞானியான உதங்க முனிவர் மனைவியின் இறப்பை பற்றி முன்னரே தெரிந்திருந்தாலும் மனைவியை இழந்த சோகத்துடன் பல இடங்களில் சுற்றித் திரிந்து பின்பு உறையூரில் உள்ள இந்த சிவாலயத்திற்கு வந்தார். இங்குள்ள சிவபெருமான் ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று உதங்க முனிவருக்கு 5 நிறங்களில் காட்சி கொடுத்தார். ஆகையால் இந்த திருக்கோயிலில் உதங்க முனிவருக்கென்று தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் உதங்க முனிவரை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். உதங்க முனிவரின் உற்சவ திருமேனியை இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முதலாம் பிரகாரத்தில் 63 நாயன்மார்களின் சிற்பங்களும் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. 63 நாயன்மார்களையும் தரிசனம் செய்வோமா?
எல்லை ஏதோ அறிந்திலன் எம்பிரான். என்னை தன் அடியார் என்னை தன் அடியான் என்னை தன் அடியான் என்று அறிதலோ எல்லை தன்
63 நாயன்மார்களின் திருமேனிகளுக்கு அருகிலேயே சமயக்குறவர்களான அப்பர், சுந்தரர், நாவுக்கரசர், ஞானசம்பந்தர் ஆகிய நால்வருக்கும் அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியை தான் இங்கே இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
என்னை தன் அடியான் என்றவர் அறிதலோ தன்னை நானோ.
கருவறையை சுற்றி கட்டப்பட்டுள்ள சுவர் கோஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள விஷ்ணுவின் திருவுருவத்தை தான் இப்பொழுது இங்கே தரிசிக்கிறோம். நான்முக கடவுளான பிரம்மாவிற்கு கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள அழகிய திருவுருவம்.
என்றவர் அறிதலோ என்னை தன் அடியான் என்றவர் அறிதலோ தன்னை நான்.
தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் துர்க்கையம்மனை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
அறிதலோ தன்னை நானோ பிரான் என்று அறிவனே.
தனி சன்னதியில் வள்ளி தேவசேனையுடன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் சன்னதிக்கு அருகிலேயே அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் இறை திருமேனிகளை தான் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
காட்டுவர் ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர் ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர் தானம் காட்டுவர் ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர் தானம் காட்டுவர் தன்னடைந்தார்க்கெல்லாம். ஆன தானம் காட்டி
தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமான்.
காட்டிதல் தாளடை தானம் காட்டிதல் தாளடை தானம் காட்டிதல்.
தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் மகாலட்சுமியை தான் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
தானம் காட்டிதல்.
விநாயகப் பெருமான் இரண்டு தலைகளுடனும் மனித உடலுடனும் பறவையின் கால்களுடனும் தூணில் செதுக்கப்பட்ட ஒரு வித்தியாசமான சிற்பத்தை இந்த திருக்கோயிலில் நாம் தரிசனம் செய்ய முடியும்.
தானம் காட்டிதன் தாளடைந்தார்.
தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் கல்விக் கடவுளான கலைவாணியை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
தானம் காட்டிதன் தாளடைந்தார் வானம் காட்டுவர் போல் வன்னியூரரே. தானம் காட்டிதன் தாளடைந்தார்கட்கு
அமர்ந்த கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சண்டிகேஸ்வர பெருமான்.
வன்னியூரரே. வானம்
நவக்கிரகங்களின் சன்னதியை தான் நாம் இப்பொழுது தரிசிக்கிறோம்.
வன்னியூரரே.
ஒரே வரிசையில் நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சனீஸ்வர பகவான், காலபைரவர், அவருக்கு அருகிலேயே சூரிய பகவானையும் இங்கே தரிசிக்கிறோம். முதலாம் பிரகாரத்தில் இங்குள்ள தூண்களில் பல சிற்பங்கள் கலைநயத்துடன் செதுக்கப்பட்டுள்ளன. அவைகளை நாம் கண்டு ரசிப்போமா? சைக்கிள் என்று அழைக்கப்படும் மிதிவண்டி 1817ஆம் ஆண்டுதான் கண்டுபிடிக்கப்பட்டது, அதாவது 19ஆம் நூற்றாண்டில். ஆனால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ள இந்த திருக்கோயிலில் உள்ள தூண்களில் சைக்கிளின் சிற்பம் காணப்படுவது நம்மை வியப்பின் உச்சத்துக்கே கொண்டு சென்றது. ஒரு பழமையான திருக்கோயிலை தரிசனம் செய்த மன நிறைவுடன் ஆனந்தமயமான உள்ளத்துடனும் அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
ನಿಮಗೆ ಇನ್ನೂ ನಾನು ಪರ್ಮಿಷನ್ ಹೇಳಿಲ್ಲ. ಫ್ಯಾಮಿಲಿಗೆ ಬರೋಣ.